இயேசு கிறிஸ்துவை போர்த்திய போர்வையின் உண்மை நகலை தென்னக கல்வாரியாம் ஊட்டி குருசடியில் வைத்து வழிபட ஏற்பாடு. ஊட்டி மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் அவர்களால் இத்தாலி தூரின் நகரிலிருந்து அங்கு பாதுகாக்கப்பட்டு வரும் இயேசுவை போர்த்திய போர்வையில் அவரது உருவம் பதிந்திருக்கும் சிறப்பு மிகுந்த இப்போர்வையின் உண்மை நகல் ஆயர் அவர்களால் குருசடிக்கு கொண்டு வரப்பட்டு அங்குள்ள குகை கோவிலில் வைக்கப்பட்டு மக்கள் வழிபட ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெறுகிறது. பதினான்காம் தேதி மாலை இந்நிகழ்வு நடைபெற உள்ளது.
அன்பு நிறை நெஞ்சங்களே, காந்தல் குருசடி திருத்தலத்தின் பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இந்த ஆலயத்தில் இருக்கின்ற குகை கோயிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் வருடம் இந்த குகை கோயிலை நிறுவிய நிறுவனர் அருட்தந்தை பால் கிரைசக் அடிகளார் அவர்களால் இந்த குகை கோயிலானது கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் திருச்சிலுவையின் உண்மையான சிறு பகுதியானது ரோமை திருநகரிலிருந்து கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்டு அதி உன்னத வணக்கம் செலுத்தப்பட்டு வருகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் இதோ இந்த ஆலயத்தை நோக்கி கடந்து வருகின்றார்கள். இந்த நாட்களிலே இந்த ஆலயத்திற்கு இன்னும் ஆன்மீக மெருகு சேர்க்கின்ற விதத்திலே நமது ஆயர் அவர்கள் இத்தாலியிலே தூரின் நகரத்திற்கு சென்று அந்த தூரின் நகரத்திலே இருக்கின்ற இயேசுவின் உடலின் மீது போர்த்தப்பட்ட அடக்க திருத்துயிலின் உண்மையான நகலானது வருகின்ற பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணி திருப்பலி முடிவடைந்த பிற்பாடு நமது ஆலயத்திலே நிலையான வணக்கத்திற்காக நிறுவப்பட இருக்கின்றது. இந்த அற்புதமான திரு நிகழ்விற்காக, இந்த விசுவாச பெருவிழாவிற்காக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.